அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மதுரை ராமகிருஷ்ணன். கிட்டத்தட்ட 1600 வருடங்கள் பழமையான நம்ம விருத்தாச்சலத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு விருதாம்பிகை சமேத விருதகிரீஸ்வரர் ஆலயத்தில் தான், பிரம்மாண்டமான பழமையான ஆலயத்தில் தான் இருக்கும். இந்த ஆலயத்தை பற்றிய சிறப்பு அம்சங்கள் என்ன, இந்த ஆலயத்திற்கு வருவதனால் வரக்கூடிய நன்மைகள் என்ன, இந்த ஆலயத்தில் நம்ம மறக்காமல் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த ஆலயத்தினுடைய இன்னும் பல அதிசயங்கள் என்னன்னு தான் நம்ம தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த விருத்தாச்சலத்தினுடைய மற்றொரு பெயராக விருதகிரி என்று இந்த இடம் அழைக்கப்படுகிறது, இந்த ஊர் அழைக்கப்படுகிறது. விருத்தகிரி என்றால் பழமையான மலைன்னு அர்த்தம், பல மலை என்று அர்த்தம். அதனப்பா பழமலைன்னு சுவாமியினுடைய பெயரே பழமலைநாதர் அப்படின்னு அழைக்கிறாங்க சுவாமியை. Periyanayagi Amman உடனுறை பழமலைநாதர்னு சுவாமியினுடைய பெயர் அமைந்திருக்கு. இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல வரலாற்றை பற்றி பார்க்கும்போது பிரம்மதேவர் இந்த பூமியை படைக்கணும்னு நினைச்சாராம். பூமியை படைக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணீரை படைத்தாராம். அப்போது திருமால் மது கயவர்களை அழித்து அவர்களுடைய உடல்களை எல்லாம் அந்த தண்ணீரில் தூக்கி எறிந்தாராம். இப்போ பிரம்மதேவர் இந்த பூமியை படைத்து நிறைய மலைகளை படைக்கணும்னு ஆசைப்பட்ட பிரம்மதேவர் என்ன பண்றாரு, அந்த தண்ணீரையும் அதிலிருந்த உடல்களையும் இணைத்து கடுமையான மலைகளை படைக்கிறார். இந்த மலைகளை எங்கு வைப்பதென்று தெரியாமல் இந்த பிரம்மதேவர் வருத்தப்பட்டு கொண்டிருக்க, சிவபெருமான் தன்னையே ஒரு மலையாக படைத்து, சிவஸ்வரூபமாக ஒரு கிரியாக, தன்னையே ஒரு கிரியாக படைத்து தானே ஒரு மலையாக, ஒரு லிங்கமாக தோன்றி அருள் பாவிக்கிறார். பின்பு சிவபெருமான் இந்த பூமியை நல்ல ஒரு பலமான ஒரு பூமியாக அமைத்து பிரம்மதேவர் படைத்த மலையை இங்கு ஸ்தாபிக்க அருள் புரிகிறார். அப்படியாக பிரம்மதேவரினுடைய மலைகள் இந்த பூமியில் படைக்கப்பட்டது என்றும், அந்த மலைகளுக்கு முன்னாலேயே சிவபெருமான் பழமையான மலையாக அவதரித்து மக்களுக்கு அருள்பாவித்த காரணத்தினால் இந்த இடம் சிவமலையாக, பழமையான மலையாக, பழமலை நாதராக சிவபெருமான் விருத்தகிரியாக, அதாவது பழமையான குன்றில் தோன்றிய இறைவனாக விருத்தகிரியாக சிவபெருமான் இங்கு அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். பிரம்மதேவர் பூமியெல்லாம் படைப்பதற்கு காரணமாய் இருந்த சிவபெருமானாக, பழமலை நாதராக இந்த மகான், இந்த இறைவன் நமக்கு அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார்.
இவர் தான் உற்சவமூர்த்தி பெரியநாயகர்.
ஆஹா.
எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா வந்து பிரம்ம உற்சவத்தில் பார்த்தீங்கன்னா சாமி வந்து அஞ்சாம் திருநாள் தான் வெளியே வருவார். இங்கே பார்த்தீங்கன்னா ஆறாம் திருநாள் அன்னைக்கு வெளியே வருவார்.
ஓ. ஆஹா.
இங்கே விபச்சித்த முனிவர் தான் வந்து கோயிலுக்கு வந்து திருப்பணி பண்ணுவார். அவருக்கு காட்சி கொடுக்கறதுக்காக தான் சாமி வந்து ஆறாம் திருநாள் அன்னைக்கு வருவார்.
எல்லா கோயிலை விட இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான இருக்கு. ஓகே.
வித்தியாசமாக இருக்கும்.
ஆஹா.
சாமி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ரெண்டாம்பாள் பாலாம்பிகை, இந்த பக்கம் விருதாம்பிகைன்னு சொல்லிட்டு ரெண்டாம்பாள் இருப்பாங்க.
ஓ.
எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா 8 வீதிக்குமே சாமி போயிட்டு வருவாங்க. அப்போ ஒரு சின்ன நாயகர் தான் போவாங்க. அவங்க போனாங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்தில் வந்துடுவாங்க.
ஓ.
ஆனால் இவர் வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து வெளியே போகிறதுனால, சாமி வெளியே போகிறது வீதிக்கு போகிறதுனால ஒரு நாள் ஆகிடும்.
ம்.
இன்னைக்கு மதியானம் தீபாரணை பண்ணி சாமி வெளியே போனாங்கன்னா மறுநாள் மதியானம் தான் வருவாங்க.
ஓ. எல்லா ஊரில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே சுற்றி வருவாங்க. ஓ.
ஆமாம், 8 வீதிக்கு சுற்றி வருவாங்க. பக்கத்தில் இருக்கிற கிராமத்து ஜனங்கள்லாம் வந்து சாமிக்கு வந்து பட்டு சாத்துவாங்க. இங்கே எப்படின்னா வந்து சாமிக்கு சாத்துறத வஸ்திரத்தெலாம் வந்து இங்கேயே வச்சுப்பாங்க.
ஓகே. ஆ.
வருஷத்தில் இருக்கிற 365 நாளுமே வந்து அந்த அன்னைக்கு சாத்துற பட்டையை மறுபடியும் சாமிக்கு சாத்துவாங்க. ஏன்னா வந்து இங்கே வந்து ஏலம் விட மாட்டாங்க. சாமிக்கு சாத்துறத இங்கேயே சாமிக்கே தான் வச்சுப்பாங்க.
ஓ.
மறுபடியுமே சுற்றுப்புறத்தில் இருக்கிற சின்ன சின்ன கோயிலில் இருக்கிறவங்களாம் வந்து இங்கே வந்து சாமிக்கிட்ட வந்து வஸ்திரம் வாங்கிக்கிட்டு போவாங்க.
சபாஷ், அருமை.
ஏன்னா இப்போ தான் எல்லாருமே வந்து வசதியாக இருக்க எல்லாமே அவங்கவுங்க செய்கிறாங்க.
ஓகே.
ஆனால் அந்த காலத்துலலாம் யாருக்கும் வசதி சின்ன கோயிலில் இருக்க இல்லாதனால நம்ம கோயிலில் தான் வந்து சாமிக்கு அவங்களுக்கு தேவையான வஸ்திரம்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஓ.
சாமி வந்து பார்த்தீங்கன்னா பழமலைநாதர்னு பேர். இது வந்து நம்ம நமக்கு வயசானா எப்படி தோல்லாம் சுருங்குதோ அந்த மாதிரியே இந்த சாமிக்கு பார்த்தீங்கன்னா தோல்லாம் சுருக்கமாகவே இருக்கும்.
ஆமாம்.
அந்த சுருக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமிக்கு அபிஷேகம் நடக்கும் போது பார்க்கலாம்.
ஓ. அடடே.
ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 12 பருவத்துக்கு மட்டும்தான் சாமிக்கு அபிஷேகம் நடக்கும். பருவத்தில் மட்டும்தான் உற்சவமூர்த்திக்கு அபிஷேகம் நடக்கும். பார்த்தீங்கன்னா 12 பருவத்துக்கும் 12 அபிஷேகம் நடக்கும்.
ஓ.
12 நாள் வெளியே சாமி இங்கே கொண்டு வந்து வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்படிகலிங்கத்துக்கு இந்த இடத்துல அபிஷேகம் நடக்கும்.
ஓ. சரி சரி.
டெய்லியுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலையிலையும் மாலையிலையும் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கும். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே அன்னாபிஷேகம் நடக்கும் இங்கே சாமிக்கு.
ஓ.
ஏன்னா இங்கே ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து அன்னம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து சாயங்கால வேளையில் டெய்லியுமே அன்னாபிஷேகம் நடந்துகிட்ருக்கும் ஸ்படிகலிங்கத்துக்கு.
அன்னதானம். சபாஷ், அருமை அருமை அருமை. சிவாய.
இங்கே 3 அம்பாள் இருக்காங்கல்ல.
அதான் இங்கே பார்த்தீங்கன்னா இது சாமி அருகம்மன்னு சொல்லுவாங்க.
ஓ, ஓகே,
நடுவில் ஸ்கந்தர் இருக்கும். அவங்க தான் எல்லா ஊர்லேயுமே நீங்கள் பார்க்கலாம். இங்கே ரெண்டு அம்பாள்ன்றதுனால இது வந்து பாலாம்பிகை, இது விருதாம்பிகை, தனித்தனியாக அம்பாள் இருப்பாங்க.
சபாஷ், அருமை.
அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேஸில் பார்த்தாலே தெரியும். அவங்க பாலம்னா இளமைன்னு அர்த்தம்.
சிலமை. ஆ, ஓ, அடடே, பழமையானவர்கள்.
அதாவது பாலாம்பிகைன்னு பேர். விருதம்னா ரொம்ப வயசானவங்க, விருதாம்பிகை பழமையானவங்க.
ரொம்ப சந்தோஷம். சிவாய நம.
அது சாமியோடைய ஃபேஸ்லேயே உங்களுக்கு தெரியும் டிஃப்ரெண்ட். உங்களுக்கு பார்த்தாலே அவங்க கொஞ்சம் இளமையாக இருப்பாங்க, இவங்க கொஞ்சம் வயதானவங்க மாதிரி இருப்பாங்க.
அடடே, சிவா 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 சிவா. இந்த பழமலை என்கிற வார்த்தை தேவார திருப்பாடல்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. மூவரால் பாடப்பட்ட ஸ்தலமாக இந்த இடம் இருக்கிறது. சுந்தரரால், ஞானசம்பந்தரால், நாவுக்கரசரால் மூவர் பாடிய ஸ்தலமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. இந்த தேவார பாடல்களை நம்ம இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட 1600 வருடங்கள் பழமையான பல சிற்ப வேலைப்பாடுகள் உள்ள பிரம்மாண்டமான ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு செல்ல முடியாதவர்கள், அக்னி ஸ்தலமான திருவண்ணாமலை, காற்று ஸ்தலமான காளகஸ்தி, நெருப்பு ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையாக இருக்கட்டும், நீர் ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருவானைக்காவலாக இருக்கட்டும், ஆகாய ஸ்தலமாக இருக்கக்கூடிய சிதம்பரமாக இருக்கட்டும், நிலஸ்தலமாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரமாக இருக்கட்டும், இப்படியாக இந்த 5 ஸ்தலங்களுக்கு, பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருதாம்பிகை சமேத விருதகிரீஸ்வரரை தரிசிக்கும் போது பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு சென்ற பலன் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. 5 நிலங்களிலிருந்தும் 5 இந்த பஞ்சபூதங்களிலிருந்தும் சக்தியை பெற்று அதை மக்களுக்கு பயன்படக்கூடிய சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி பீடமாக இந்த ஆலயம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பைரவர், இங்க சுவாமி வந்து சூரியலிங்கம், சூரிய பகவான், சூரிய பகவான்.
சூரியலிங்கம் அவர் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். காசியில் எப்படி ஆயுதத்தோடு இருப்பாரோ அதே மாதிரி தான் இங்கேயும் ஆயுதத்தோடயே இருப்பார்.
ஓ,
மற்ற ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நாய் வாகனத்தோடு தான் இருப்பார். இங்கே வந்தீங்கன்னா ஆயுதத்தோடு இருப்பார்.
ஆ,
இதே அமைப்பில் தான் காசியிலும் இருப்பார்.
பைரவர் கிடையாது, இது நாய் வாகனம் கிடையாது.
பைரவர். ஆமாம் சார்.
ஓ, சிறப்பு.
தலை விருட்சம் வன்னி மரம், 2500 வருஷம் பழமையான வன்னி மரம் இது.
இந்த மரம் 2500 வருஷம் பழமையானது. ஓ,
ஆமாம். இவர் பார்த்தீங்கன்னா ரோமா மகரிஷி. இவர் வந்து விபச்சித்து முனிவர்.
ஆஹா,
வந்து விபச்சித்து முனிவர் வந்து இங்கே கோயிலுக்கு திருப்பணி பண்ணிட்டு இருக்கார்.
ஓ
அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது கோயில் தேவைக்கு தேவையான பணம்லாம் இல்லாதனால வந்து சாமி கிட்ட வந்து முறையிடுவார். சாமி வந்து கனவுல தோன்றி இந்த வன்னி மரத்தை தழையை உருவி கொடு, அவங்க எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பொருளாக மாறிடும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இவரும் அந்த வன்னி மரத்தை தழையை உருவி வேலையாட்களுக்கெல்லாம் கொடுப்பாரு.
ஓ,
அது அந்த அளவுக்கு மக்கள் எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு பொண்ணாக மாறிடும்.
அடடே,
சப்போஸ் வேலை செய்யாமல் சும்மா இருந்தாங்கன்னா அது வந்து வெறும் தழையாகவே இருந்திருக்கும். அதான் உழைப்புக்கேற்ற ஊதியம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து தான் கிடச்சிருக்கும்.
சபாஷ் சபாஷ் சபாஷ். ஸோ இந்த திருப்பணி பண்ணின ஊழியர்கள் எல்லாத்துக்குமே ஊழியம் கொடுக்கக்கூடிய இடமா, சம்பளம் கொடுக்கக்கூடிய இடமா இந்த இடம் இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்
அந்த விபச்சித்து முனிவர் என்ன பண்றாருன்னா, அதற்கான இந்த மரத்தினுடைய தலைகளை பறிச்சு கொடுக்குறாரு.
ஆமாம்
அவங்களுடைய உழைப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த தலைகள் எல்லாம் பொன்னாக மாறுது.
ஆமாம்.
அந்த அவங்களுடைய உழைப்பு கேட்டார் போல. உழைக்கலைன்னா வெறும் தலையாகவே இருக்குது.
தழையவே.
இது வாழ்க்கைக்குமே பொருந்தும். உழைப்பு தான் இந்த வாழ்க்கையினுடைய ஊதியத்தை கொடுக்கும்னு காட்டக்கூடிய இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
இதில் சுற்றி கல்வெட்டுகள் நிறையா இருக்கே.
இவருக்கு ஆமாங்க, கோயிலை சுற்றி நிறையவே இருக்குது.
தமிழில்.
மூலவர் சிலையை சுற்றியுமே நிறையா ஃபுல்லாகவே கல்வெட்டாக தான் இருக்கும்.
சபாஷ், சிறப்பு.
இந்த விபச்சத்து முனிவருக்கு காட்சி கொடுக்கறதுக்காக தான் வந்து சாமி வந்து ஆறாம் நாள் அன்னைக்கு ரிஷி வாகனத்தில் காட்சி கொடுக்குறாரு.
அடடே, சிறப்பு.
பார்த்தீங்கன்னா இங்கே மரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போலாகவே இருக்கும். அப்பயும் பார்த்தீங்கன்னா பசுமையாகவே இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்
2500 வருடமா அப்படியே இருக்கு.
ஆமாம், உள்ளே ஃபுல்லாக போலாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா மரம் வந்து செழிப்பாக தான் இருக்கும்.
ஆஹா,
மேலே பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு தான் இருக்கும்.
ஆமா. ஓ
தானே புயல் அப்போ பார்த்தீங்கன்னா கடலூரில் வந்தப்போ
ஆமா, மரத்துக்கு உள்ள ஓட்டையா தாங்க இருக்கு ஃபுல்லாமே. 2500 வருஷம் பழமையான மரம் உள்ளார ஃபுல்லாமே ஹோலாக தான் இருக்கு. ஒரு ஒரு பெரும் ஓட்டை இருக்கு. ஆனாலும் கூட மரம் பட்டு போகாமல் இன்னும் பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய மரத்தை பார்க்க முடியுது. வாங்க.
இது பார்த்தீங்கன்னா 83ல் புயல் வந்து அப்போ மரம் சாஞ்சிரும். அதுக்கு பேலன்ஸாக தான் இந்த இது சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
இந்த தூண் கட்டியிருக்காங்க.
ஆமாம், அது சாஞ்ச பிறகு இதுக்கு சப்போர்ட்டு கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்தே ஒரு வேறு மாதிரி வந்துடுச்சு.
ஓ, 83ல ஒரு பெரிய புயல் வந்திருக்குங்க.
ஆமாம்,
புயல் வந்தப்ப இந்த மரம் சாஞ்சிடக்கூடாதுன்னு அதை காப்பாத்திருக்காங்க இந்த கல் மண்டபம் கட்டி. அப்பா.
திருச்சியில் பெல் நிறுவனம் இருக்காங்க, அவங்க ரிசர்ச் பண்ணி வந்து இந்த மரம் வந்து 2500 வருஷம் பழமையான மரம் தான் சொல்லிட்டு சர்டிஃபிகேட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, சர்டிஃபிகேட் பண்ணுறாங்க. கார்பன் டேட்டிங் வச்சு அவங்க சர்டிஃபிகேட் பண்ணுறாங்க.
ஆமாம், கார்பன் டை.
அடடே, எவ்வளோ பெரிய பழமையான ஒரு விஷயம்.
இவங்க குபேரன் தங்கை, அவங்களுமே வந்து கோயில் திருப்பணிக்காக வந்து எங்கள் அவங்களுடைய பொண்ணுலாம் கொடுத்து நான் பணம்லாம் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க கோயில் திருப்பணிக்காக.
ஓ, சிவார்த்தம். சிவாய் சிவாய். காமவல்லி, குபேரனுடைய தங்கை காமவல்லி.
ஆமாம் சார்.
அடடே. பஞ்சபூத ஸ்தலங்களை வணங்கக்கூடிய, பஞ்சபூத ஸ்தலங்களை வணங்கக்கூடியதால் வரக்கூடிய நன்மைகளை இந்த விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருதகிரிநாதரை வணங்கினாலே போதும் என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரமான ஐந்தெழுத்து மந்திரமான நமச்சிவாய என்கிற மந்திரத்தை சொல்லி 5 நிலைகளை தாண்டினால் மூலாதாரம், சுக்தி, விசுக்தி, சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் என்கிற 5 நிலையை தாண்டும் போது நமது மூன்றாவது கண்ணான ஆங்கியை திறக்கிறது. இறைவனை பார்க்கக்கூடிய அந்த மூன்றாவது கண்ணை நம்மால் திறக்க முடியும் என்று காட்டக்கூடிய ஸ்தலமாக, எல்லாமே 5 நிலைகளில் இருக்கக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் அமைந்திருக்கிறது. 5 நிலைகளை தாண்டினால்தான் நீங்கள் இங்கே இறைவனையே பார்க்க முடியும். இங்கே கோபுரங்கள் 5, நந்தி தேவர் 5, பிரகாரங்கள் 5, கொடிமரங்கள் 5, சுவாமிக்கு பெயர் 5, இங்கே குளம் திருக்குளம் 5, இப்போ ஸ்தல விருட்சம் 5, இப்படி எல்லாமே 5 5 5 என்று 5 நிலைகளில் தான், 5 நிலைகளை கடந்தால்தான் இறைவனை பார்க்க முடியும் என்று காட்டக்கூடிய இடமாக இந்த விருதகிரீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த விருத்தாச்சலத்திற்கே 5 பெயர்கள் உண்டு. விருதகிரி, பழமலை, நெற்குப்பை என்று இந்த விருதாச்சலத்திற்கே கிட்டத்தட்ட 5 பெயர்களை கொண்ட ஊராக இந்த விருதாச்சலமும் அமைந்திருக்கிறது. அப்படி பஞ்சபூத ஸ்தலமாக நமச்சிவாய என்னும் 5 எழுத்தை ஒரு ஆலயமாக கட்டினால் எப்படி இருக்கும் என்று காட்டக்கூடிய இடமாக இந்த விருதகிரீஸ்வரர் ஆலயம் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. இந்த கோவிலில் நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான சன்னதி ஆலத்து விநாயகர் சன்னதி. இந்த ஊர் குன்றின் மேல் இருப்பதாகவும், அதாவது விருதாச்சலம் இது குன்றின் மேல் இருக்கிறது என்றும், சாதாரண ஊர் தரைமட்ட அளவில் இருக்கிறது என்றும், அந்த தரைமட்டம் எத்தனை தூரம், குன்று எத்தனை தூரம் என்று காட்டும் வகையில் ஆலத்து விநாயகராக அடியில் பள்ளத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகராக இந்த விநாயகர் பெருமான் இங்கு அருள்பாவிக்கிறார். விநாயகர் இங்கு பல வடிவங்களில் நமக்கு அருள்பாவிக்கிறார். அப்படியாக ஆலத்து விநாயகராக அடியில் சென்று வணங்கக்கூடிய விநாயகராக விநாயகர் பெருமான் நமக்கு அருள்பாவிக்கிறார். இந்த ஆலயம் அறுபடை வீடுகள், முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் சொல்வது போல விநாயகருக்கும் அறுபடை வீடுகள் என்று சொல்கிறார்கள். அப்படியாக விநாயகர் பெருமானினுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இந்த விருதகிரீஸ்வரர் ஆலயம் விநாயகர் பெருமானுக்கான இரண்டாம் படை வீடாக அமைந்திருக்கிறது. அப்படி இந்த ஆலத்து விநாயகரை நாம் காளஹஸ்தியில் தரிசிக்க முடியும். காளஹஸ்திக்கு பிறகு இப்படி இறங்கி சென்று விநாயகரை தரிசிக்கக்கூடிய இந்த அற்புதமான இடம் இந்த இடத்தில் மட்டும்தான் அமைந்திருக்கிறது. நீங்கள் பரீட்சைக்கு செல்லும் போதாக இருக்கட்டும், அல்லது ஒரு தொழிலை தொடங்குவதாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பும் இந்த ஆலத்து விநாயகரை வணங்கிவிட்டு அவரிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு செல்பவருக்கு அந்த தொழில், அந்த செயல் மிகப்பெரிய வெற்றி அடைகிறது என்று இந்த விருதாச்சலத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரினுடைய வேண்டுதலும் இந்த ஆலத்து விநாயகரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. வேண்டியதை வேண்டிய வண்ணம் நிறைவேற்றி தருபவராக இந்த ஆலத்து விநாயகர் இருக்கிறார்.
நீராடி இருக்கும்போது வந்து அவங்களுடைய நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு இருப்பாங்க.
ஆஹா.
இப்போ குளிச்சுட்டு வந்து அவங்க நகையை உடுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி மட்டும் காணா போயிடும்.
ஓ
அப்படி மூக்குத்தி இல்லாமல் பெண்கள்லாம் அந்த காலத்தில் வெளியே வர மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா மூக்குத்தி எல்லாமே சேர்ந்து தேடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரோம மகரிஷி வந்து இப்போ தவத்தில் இருப்பார். அவர்கிட்ட கேட்ட உடனே இங்கே என்னம்மா இதை தேடிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்ட உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, இங்கே இந்த மாதிரி குளிக்க வந்தால் மூக்குத்தி மிஸ் காணா போயிடுச்சுன்னு சொல்லி சொன்ன உடனே அவர் தேடி எடுத்து கொடுத்துவார்.
ஓ,
அப்படியே மாதிரி நீங்கள் என்ன இந்த காட்டில் அடர்ந்த காட்டில் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவங்க குபேரன் தங்கை கேட்ட உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் திருப்பணி பண்ணிகிட்டு இருக்கோம் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மூக்குத்தியை மட்டும் குபேரன் தங்கை வந்து போட்டுக்கிட்டு மீதி இருக்கிற அவங்க நகை பணங்கள்லாம் வந்து இங்கே கோயில் திருப்பணிக்காகவே கொடுத்துருவாங்க.
இந்த கோயிலுக்கு. ஓ, சபாஷ் சபாஷ். தன்னுடைய மூக்குத்தியை இந்த மகரிஷி எடுத்து கொடுத்தாருன்றது காரணத்துக்குனாலேயே
கோயிலுக்கு திருப்பணி பண்ணுறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே அவங்க கொடுத்துட்டு போயிடுறாங்க.
சார். ஸோ இப்போ அந்த மகரிஷி வந்து இந்த கோயில் திருப்பணியில் இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் இருந்திருக்காங்க.
ஆமாம் சார், ஆமாம்,
குபேரனுடைய தங்கை வந்து எதேர்ச்சியாக வந்து அவங்க மூக்குத்தியை துளைக்க அந்த மூக்குத்தியை இவர் எடுத்து கொடுத்தாருன்ற காரணத்திற்காக தன்னுடைய செல்வத்தை, அத்தனை செல்வத்தையுமே வந்து கோயிலினுடைய திருப்பணிக்காக கொடுத்துட்டு போனாங்க.
கோயிலுக்கு கொடுத்துரு.
அது இங்கே ஒரு துவஜஸ்தம்பம் இருக்குல்ல சார், கொடிக்கம்பம்.
இங்கே கோயிலில் வந்து 5 கொடி மரம் சார்.
ஆ
சாமிக்கு மட்டுமே 5 கொடி மரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 4 திசைக்குமே 4 கொடி மரம் இருக்கும். இதை வந்து 5 மாசி மகத்துக்கு வந்து 5 கொடியுமே ஏற்றுவாங்க சாமிக்கு.
சபாஷ். ஆஹா,
ஏற்றிட்டு 5 திருவிழா வந்து 10 நாள் நல்லா பிரம்மோற்சவம் நடந்துகிட்ருக்கும்.
சபாஷ்.
அருமை அருமை அருமை. இப்போ இந்த மண்டபங்கள்லாம் வந்து தங்குறதுக்காக, மக்கள் தங்குறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த காலத்து மண்டபம்.
ஆமாம் சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து எல்லா சாமியுமே இருக்கும்.
ஆ.
பஞ்சலிங்கம் இருக்கும். அதே மாதிரி வந்து மதுரை மீனாட்சி அம்மன், சொக்கநாதர், விஸ்வநாதர், விசாலாட்சி, அப்புறம் அண்ணாமலையார், காமாட்சி அம்மன் அப்படின்ட்டு பின்னாடி நம்ம கோயில் மூன்றாவது பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா, வன்னியடி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லாமே எல்லா சாமியுமே இருக்கும்.
ஓ. ஆஹா. இந்த பிரகாரம் பேர் வன்னியடி பிரகாரம், வன்னி மரத்தை சுற்றி இருக்கிறதுனால.
ஆமாம் சார், வன்னியடி பிரகாரம், வன்னி மரத்தை
ஆமாம், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இங்கேருந்து போக முடியாதவங்க இங்கே தரிசனம் பண்ணிக்க.
இங்கே போக முடியாதவங்க இங்கே தரிசனம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சொக்கநாதர் இருப்பார்.
அருமை அருமை அருமை.
அது மாதிரி காசிக்கு போக முடியாதவங்களும் இங்கே வந்து தரிசனம் பண்ணி, காசி விஸ்வநாதர் இருக்கார்.
சிவாய சிவாய சிவாய. அடே. ஆ, காசி விஸ்வநாதர்.
இங்கே விசாலாட்சி இருக்காங்க.
அடடே.
இது விஸ்வலிங்கம்.
முருகப்பெருமான்.
இங்கே சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை.
சிவாய.
எல்லா சன்னதி எல்லா சிவனத்துலையுமே வந்து சாமி இருப்பார். சாமிக்கு பின்னாடி தான் முருகர் இருப்பார். அதுக்கு அடுத்த பிரகாரத்துலாம் பெருமாள் இருப்பாங்க.
ஆஹா.
பெருமாள் இருக்கிற கோயிலில் இங்கே பார்த்தீங்கன்னா சாமி இருப்பார். சாமிக்கு பின்னாடி பிந்து மாதவ பெருமாள் இருப்பார்.
ஆமாம்.
அடுத்த பிரகாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இங்கே முருகர் இருப்பார்.
ஓ. ஆஹா. அடுத்த ரெண்டாம் பிரகாரத்தில் இந்த உள் பிரகாரம் பேர் என்ன?
ஆமாம், ரெண்டாம் பிரகாரத்தில்.
சுவாமிக்கு வந்து கருவறை சுற்றி ஒரு பிரகாரம் வருது.
ஆமாம் சார், வன்னியடி பிரகாரம்.
அதுக்கப்புறம் இது வெளிப்பிரகாரம், வன்னி பிரகாரம். இங்கே ஒரு துவஜஸ்தம்பமும் வச்சுருக்காங்க.
ஆமாம் சார், 4 திசைக்கும் 4 இருக்கும்.
5 திசையில் உள்ளர ஒன்று.
வெளியே உள்ளார ஒன்று.
ஓ.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அண்ணாமலையார்.
அடடே.
சின்ன சின்ன,
வெள்ளைக்காரங்க இந்த கோயிலுக்கு திருப்பணி பண்ணியிருக்காங்க.
அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க.
அவங்க நீங்கள் சிதிலம்லாம் அடைக்கலை. ஆனால் சிதிலம் அடையாமல்.
ஆமாம், சிதறம் அடிக்காமல் இதை கலெக்டர் ஆஃபீஸாகவும் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க கோயிலை.
அப்படியா? ஓ. ஆஹா.
இந்த தென்னார்காடு ஜில்லா அப்படின்லாம் இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து அவங்க இந்த கோயிலை அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இவங்க கலெக்டர் ஆஃபீஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதேமாதிரி கோயிலில் வந்து பூஜைலாம் நடந்துட்டு தான் இருந்திருக்கு. கோயில் அவங்க எந்த விதத்துலேயும் இடைஞ்சல் பண்ணல.
சபாஷ். ஸோ அதை அலுவலகமாகவே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க கல் மண்டபங்களை.
ஆமாம், பயன்படுத்து.